தொடர்பாக அம்மா பேசிக்கிட்டே இருக்கிறது வேற எந்த வகையில எல்லாம் தொந்தரவா இருக்கு?
சார், ஆக்சுவலி நான் வந்து ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி வந்து டூ கேஜிஸ் இன்க்ரீஸ் ஆனேன் சார். அப்போ வந்து என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நீ இப்போ வந்து இப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன்னா, வெயிட் போட்டே இருந்தேன்னா உனக்கு வந்து மாப்பிள்ளை எப்படி கிடைப்பாங்க அப்படின்றத வச்சு லைக் பிடிச்சதை கூட ஓ வெயிட் ஏறிட போற, இப்போ வந்து சாக்லேட் சாப்பிட்றேன்னா வெயிட் ஏறிடும், கொஞ்சம் பார்த்து சாப்பிடு அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமா
இப்போ வந்து சம்டைம்ஸ் பசி எடுக்கும், ஈவினிங் ஆனால் ஸ்நாக்ஸ் சாப்பிடணும். இப்போ நம்ம ஆன்லைன்லலாம் பார்க்கும்போது டெம்ட் ஆகும். ஸோ ஆர்டர் பண்ணணும்னு சொல்லுவேன் அம்மா கிட்ட. அப்போ வந்து அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, போகிற வீட்டில் ஆர்டர் பண்ணால் என்ன என்ன சொல்லுவாங்க, இது நீயே சமைச்சு சாப்பிட்டுக்கலாம்ல, நான் சமைச்சு சாப்பிட்டா அது நல்லா இருக்குமா சார் சொல்லுவாங்க. போகிற வீட்டில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா நான் மாமி உங்கள் மாமியாருக்கு என்ன பதில் சொல்லுறது?
ஏன் இப்படி பாக்குற?
பெரியவங்க எது சொன்னாலும் கேட்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க சார். தலைக்கு எண்ணெய் வைனா எங்க பொண்ணு தலைக்கு எண்ணெயே தடவ மாட்டா.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
இங்க இருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு என் பொண்ணு இது பண்ண மாட்டா, என் பொண்ணு இப்படி பண்ணல அப்படிதான் சொன்னாங்க. எங்கள் அம்மாவுக்கு சார் காலையில் ஏஞ்சி ஆறு மணிக்கு டீ போட்டு கொடுக்கணும், ஈவினிங் அவங்க வரும்போது டீ போட்டு கொடுக்கணும். துணி மேலே காய போடுறதுக்கு மாடிப்படி ஏறி போக மாட்டாங்க, போக முடியாது அம்மாவால். அதனால நான் தான் மேலே போய் போடணும். அது மாதிரி கிச்சனில் சமைக்கிறதும் அம்மா ஆட்டோ ஓட்டுறாங்க, ஆட்டோ டிரைவர். ஸோ என்னைக்குன்னா ஒரு நாள் என்னைக்குன்னா ஒரு நாள் லேட் ஆயிடுச்சு லேட் ஆயிடுச்சு அப்படின்னா அம்மா வீட்டுக்கு வரதுக்குள்ளே சமைக்கணும். என் டேடிக்கு வந்து ஷார்ப்பாக மார்னிங் எயிட்டுக்கு சாப்பாடு இருக்கணும், மதியம் ஒன்னுக்கு சாப்பாடு இருக்கணும், நைட் எயிட்டுக்கு சாப்பாடு இருக்கணும். அப்போ அம்மா வர லேட் ஆகுதுன்ற பட்சத்தில் நான் இருக்கேன், அதனால அம்மாவுக்கு பதிலாக எல்லா வேலையும் நான் செஞ்சுக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலையும் செய்ய மாட்டேன், முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் நான் செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நாளைக்கு நான் கல்யாணம் பண்ணி போயிட்டேன்னா எங்கள் அம்மாவுக்கு இதெல்லாம் யார் செய்வா?
ஓகே, அதனால
கரெக்டு தானே சார்? அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, நான் எங்கே இங்கே வீட்டில் இருக்கேன், அங்கே போய் இதை தான் செய்ய போகிறேன், இங்கே இருந்தாலும் இதை தான் செய்ய போகிறேன், இதுக்கு நான் இங்கே இருந்துட்டு போயிடலாமே.
அது எப்போ சொந்த வீடு கட்டுறது, நீ மேரேஜ் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணுமா, போன வீட்டில் நீ சொந்த வீடு பார்த்து தான் கட்டி கொடுப்பேன் அப்படின்னு.
சார் இப்போ அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப் சார். அவங்க டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க, அப்பாவை டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஆசை இருக்குது, எம்ப்ராய்டரி போடுறது அவங்களோட ஆசை. ஸோ அதை அவங்களால பண்ண முடியல, டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க. ஸோ நானும் அப்படி ஆகிடக்கூடாது இல்லை. ஸோ என் நான் எதனா பண்ணணும். அப்பா தான் இத்தனை வருஷம் அவர் தான் பண்ணார், எல்லாமே அவர் தான் பண்ணார். ஸோ நான் எதனா சப்போர்ட் பண்ணணும் அவங்களுக்கு. நான் வந்து இப்போது எங்கள் அப்பா என்ன சொல்கிறாருன்னா, பையன் பிறந்து பையன் ஃபஸ்ட்டு பிறந்திருந்தா அவன் பண்ணியிருப்பான், இப்போ பொண்ணு பிறந்ததுனால நம்மளுக்கு என்ன ஆகும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த இதை நான் வந்து பண்ணணும்னு நினைக்கிறேன்.